ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடல் நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக அந்த குழம்பு செஞ்சிடலாம். ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் செஞ்சுருக்க மெத்தடு உங்களுக்கு எப்படின்னு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனலையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் 1/2 கிலோ நண்டு எடுத்து மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இந்த குழம்புல வந்து புளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, தக்காளி தான் அதிகமாக சேர்க்கணும். இதுமாரி ஊற வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், ஒரு மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சோம்பு, இது வந்து மிளகு, சீரகம், தேங்காய். இதில் பாதி வந்துட்டு நம்ம திருவிட்டு அரைச்சி வைக்கணும். மசாலா பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து தனித்தனியாக அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான். அப்புறம் நல்லெண்ணெய், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க குழம்பு தாளிச்சிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க 2 பச்சை மிளகாய், 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுவும் இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த குழம்புல வந்து தக்காளியோட அளவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், புளியோட அளவு கம்மியாக இருக்கணும். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலேயே தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவெலாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்றா குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிருந்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து நம்மளுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனை போகணும். இது மாதிரி எண்ணெயிலே எல்லாமே வதக்கிட்டு சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ புளி ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சிட்டு மண் தூசியெல்லாம் இல்லாமல் வடிகட்டிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்குங்க. நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு குழம்பு போதும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். எல்லாத்தோடையும் பச்சை வாசனை போக நல்லா கொதித்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், சீரகம், மிளகெல்லாம் வந்துட்டு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடணும். இது மிளகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு, ஜீரகம் வந்து அரை ஸ்பூனு எடுத்துருக்குறாங்க. மிளகோட அளவு தான் இதில் அதிகமாக இருக்கணும். அப்புறம் தேங்காய் மூணையும் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதித்து நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். நண்டை வந்து நீங்கள் இது மாதிரி புட்டுட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுசாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக புட்டுட்டு தாங்க சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா நண்டும் சேர்த்தாச்சு. இதை லைட்டாக கலந்து விட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நண்டு வந்து நல்லா வெந்து வரணுங்க, அதனால் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வைங்க. இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சுங்க. நண்டுலாம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நான் கொஞ்சமாக தண்ணி மிக்சி சாரில் கழுவிட்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பரான நண்டு குழம்பு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே இது சூப்பராக இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த குழம்பு வந்து ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதையும் தொடர்ந்து பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.